நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து மைசூர் அஹ், சாமுண்டீஸ்வரி கோவில். இந்த சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா மைசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அடிக்கடி பேருந்துகள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், bus number two nought one city bus ஸ்டாண்டுன்னு போட்டிருக்கா. ஏகப்பட்ட பேருந்துகள் அடிக்கடி இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக வரலாம். பேக்கேஜ் ஏதாவது புக் பண்ணீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு தான் முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அப்படி அவங்க சொல்கிறாங்க, கேப் டிரைவர் சொல்கிறாங்க, இல்லைன்னா உங்களுக்கு டூர் பிளானர் ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னா அஹ், அந்த டே என்ன அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டே மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னா சரியான கூட்டம் இருக்கும். வெள்ளி, அஹ், செவ்வாய், வெள்ளி, இல்லைன்னா விசேஷ நாட்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சரியான கூட்டம் இருக்கும். அந்த மாதிரி நாட்களை வந்தீங்க அப்படின்னா நூறுரூவா டிக்கெட் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து டிக்கெட் நூறுரூபா, முப்பது ரூபா, ஃப்ரீ தரிசனம் இந்த மாதிரி இருக்குது. நூறுரூவா டிக்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். உள்ளே ஃபாஸ்ட்டாக போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் போகிறீங்க அப்படின்னா உள்ளே நகரவே மாட்டாங்க, அப்படியே நிற்பானுங்க. யாரும் நகர மாட்டாங்க, அப்படி அப்படியே நிற்பாங்க. பெரிய சிக்கலில் கொண்டு உங்களை அது வந்து மாட்டி விட்டுரும். ஸோ அதனால் மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயில் வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பஸ் வசதி அடிக்கடி அதிகமாக இருக்குது. உள்ளே நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்த பிளேஸ்க்கு நீங்கள் போகணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, one day or two day plan போட்டிருப்பீங்க. ரொம்ப சிக்கலில் கொண்டு விட்டுரும் உங்களை. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பாருங்கள், ஒ- ஒரே ஒரு டைம் கீப்பர் தான் எல்லா பஸ்ஸையும் கரெக்டாக டைமிங் அடித்து தள்ளிட்டே இருக்காரு பாருங்கள். இப்போ அந்த பஸ்ஸு போன உடனே இந்த பஸ்ஸு போய் நிற்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கன்னட மொழியில் தாங்க எல்லாமே எழுதியிருக்காங்க. ஒரு சில பஸ்ஸுகளை மட்டும்தாங்க இங்கிலீஷில் ஓடுது. வேறு எல்லா ஊர்களை பற்றினும் கன்னட மொழி தான். அங்கே பாருங்கள், எல்லாமே கன்னட மொழி தான். யாராவது இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பஸ் வந்துருச்சு பாருங்கள். அதான் வந்துருச்சு பாருங்கள், அடுத்த ஒரு பஸ் வந்துருச்சு பாருங்கள். Chamundi Hills bus stand two nought one. சரி, யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.